இப்போ பிரதமரும் உள்துறை அமைச்சரும் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கு இது ஜேபிசிக்கு தான் போதும்னு சொல்றாங்க. இதுல வேற என்ன சிக்கல் இருக்கு? அங்க போய் எதிர்கட்சிகள் பேசட்டும், அதுல என்னென்ன சரி பண்ணணுமோ சரி பண்ணலாமே, இன்னும் இருக்க இடம் அப்படிங்கிறார்.
இல்ல சார், இது வந்து லேமேன் வியூ, லேமேன் கொஸ்டின். இதற்கே இவர்களிடத்திலே பதில் இல்லை. இப்போதும் சொல்றேன், இதே ஃபோரம்ல நீங்க எவ்வளவு அழகா கேட்டீங்க, அவ்வளவு ஒரு டிஸ்பாரிட்டி, இப்படி ஒரு இப்படி இந்த கொஸ்டின், இது அன்ஆன்சர்ட் கொஸ்டினாவே இருக்குது. இப்போதும் சொல்கிறேன், இதை வந்து BJP நண்பராலும் பதில் சொல்ல முடியாது, நரேந்திர மோடியாலும் பதில் சொல்ல முடியாது, அமித்ஷாவாலும் பதில் சொல்ல முடியாது. ஒரு பதில் சொல்ல முடியாத அல்லது இப்படி சாத்தியமற்ற ஒன்றை எதற்கு நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்த துடிக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டால், நாங்க ஜேபிசிக்கு அனுப்புவோம்ல, அங்க வந்து உங்க கருத்தை சொல்லுங்க அப்படின்னா இது தப்புன்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது சரின்னு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற நீங்க ஜேபிசிக்கு வரும்போது அங்க உங்க கருத்தை சொல்லுங்க அப்படிங்கிறது எந்த வகையில லாஜிக்னு எனக்கு தெரியல. அதே போல மரியாதைக்குரிய சார் நவநீத் சார் சொல்லும் போது சொன்னாரு, ராகுல் காந்தி உயர்த்தி பிடிக்கும் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொன்னாரு. உள்ளபடியே ரொம்ப பெருமையா இருக்குது.
திருப்பி உங்க இணைப்பு சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறேன், பேசலாம். திரு நவநீத், எப்படி பார்க்குறீங்க? இப்போ இந்த அன்ஆன்சர்டு கொஷின்ஸ் இருக்கு, கிரே ஏரியா இருக்குன்னு நீங்களும் சொல்றீங்க. இப்போ அதெல்லாம் இருக்கும்போது இதில் ஒரு அவசரம் காட்ட வேண்டிய தேவை இருக்கா அப்படிங்கிறதும், அவர் ஒரு மா தேசிய கட்சி அதனுடைய தலைமை, இன்னைக்கு நம்ம பிரதமர் மோடி இருக்கிறார், அவர் வச்சுப்போம், அடுத்தது இன்னொரு தலைவர் இருப்பார்.
கரெக்ட், டெஃபினட்டா
ஆனால் தேசிய கட்சியினுடைய ஒரே தலைமை அப்படிங்கிற இடத்தை நோக்கி நாட்டை நகர்த்துவது தான் திட்டமா இருக்குன்னு திரு பாலச்சந்திரன் அவர்கள் குறிப்பிடுறார்.
இல்லை, சி டெஃபினட்டாக இருக்காது. ஏன்னா இப்போ சார் சொன்னார், திரு கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு வருஷம் முன்னாடியே வந்து கழித்து விட்டு தேசிய தேர்தலோட நடத்துறதுக்கு அவர் அட்டம் பண்ணார், வின் பண்றார்.
ம் ம் ம்
ஸோ அந்த பார்ட்டியோட கான்ஃபிடன்ஸ் இருந்தால் எந்த தேர்தல் வேணாலும் அதை சந்திக்கலாம்.
ஆனா அந்த அதிகாரம் வந்து மாநிலத்துக்கு இருக்கு.
இல்லை இல்லை, அதுதான் சொல்ல வரேன். நான் நான் வந்து இல்லை நான் நான் வந்து கட்சி ரீதியாக சொல்றேன், இவங்க பயப்படுறதுக்கு இல்லை, ஒண்ணுமே கிடையாது.
நீங்க அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு போறீங்க.
இது BJP க்கு பாதகம் தான். அது நாளைக்கு BJP மகாராஷ்டிரால நான் சொல்லக்கூடிய இப்போ வரக்கூடிய தேர்தலில் BJP எங்க இருந்தாலும் அவங்களுக்கும் பாதகம் தான். BJP யோட கூட்டணிக்கு இதை ஆதரிக்கக்கூடிய கட்சிகளுக்கும் இது அவங்களுக்கும் ஒரு ஒரு இதுதான்.
ஓகே.
ஸோ இது ஒட்டுமொத்த நான் திரும்ப சொல்றேன், சி அந்த பில்லில் நிறைய இஷ்யூஸ்.
இல்லை சார், அடிப்படையான இப்போ அவர் ரெண்டு ஆர்குமெண்ட்ஸை அவர் வந்து மறுக்கிறாரு, அதுக்கு கவுண்டராக ஒரு வேலிட் கொஷின்ஸை வைக்கிறார். இப்போ ரெண்டு ஆர்குமெண்ட்ஸ் லார்ஜ்லி வைக்கப்படுறதுல அதுக்கு பதில் என்ன இருக்குது அப்படிங்கிற கேள்வி தான். இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே சைமல்டேனியஸ் எலெக்ஷன்ஸ் நடந்திருக்கிறது, இப்போவும் நடந்திருக்கு.
ம் கரெக்ட்.
எம்பி எலெக்ஷனோட நாட சட்டமன்ற தேர்தல் நடக்குது. ரெண்டு கட்சிகளும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, திமுகவும் வெற்றி பெற்றிருக்கு, அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்கு. அது பிரச்சனையே இல்லை. வெற்றி தோல்வி அப்படிங்கிறது ஒவ்வொரு தேர்தலில் அன்னைக்கு இருக்கிற சூழலை பொறுத்து வர்றது. லார்ஜ்லி இந்த எலக்டோரல் ப்ராசஸ் அல்லது ஒரு கவர்னன்ஸை எதை நோக்கி போகுது, அவர் பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்னன்ஸ் அப்படிங்கிறத Congress உள்ளிட்டவர்கள்லாம் விமர்சனமாக வைக்கிறாங்க.
இல்லை இல்லை
அதுவே இன்னும் புரியும்படி திரு பாலச்சந்திரன் தான் சொல்றாரு, இது வந்து தேசிய தலைமை ஒருத்தர் தானே நிறுத்துவாங்க, மாநில தலைமைகளுக்கு வேல்யூவே இல்லாமல் ஆயிடுமே அப்படிங்கிறார்.
இல்லை அப்போ அப்போனா இதுக்கு முன்னாடி இந்தியா வரலாற்றில் நீங்க சொல்லக்கூடிய அந்த தேர்தல்லாம் அப்போ வந்து பிரசிடென்ட்ஷிப் நோக்கி தான் இருந்தது. அப்போ அவர்கள் இல்ல இல்ல நேரு நேரு அவர்கள் பிரதமர் இருந்தபோது அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி இல்ல கம்யூனிஸ்ட் கட்சி
ஆமா, இப்பதானே மாநிலங்களுக்கான மாநில கட்சிகள் இப்பதானே நல்லா ஒரு ஒரு இல்லை சார், மாநில கட்சிகளோட வளர்ச்சி எப்போ நடந்துச்சு? மாநில தலைமைகள் எப்போ வந்திருக்கு? நீங்க சுதந்திர இந்தியாவில் என்ன இருந்துச்சு? மாநில கட்சிகள் மாநில தலைவர்களே கிடையாது. இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த மாநிலத்தினுடைய உரிமைகளை அல்லது அந்த மாநிலத்துடைய உணர்வுகளை பேசுறதுக்கு கட்சி வருது.
சார், அது அந்த அது அந்த மெரிட்ஸ்குள்ளேயே நான் போகல.
ஓகே.
இப்போ என்ன இப்போ சார் சொன்னார் இல்லையா, என்னெல்லாம் ஒரு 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 லாஜிக்கல் ரீசன் நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு தேர்தல் நடக்கும்போது என்ன ஆகுது உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் இம்பாக்ட் எங்கெல்லாம் நடக்குதுன்னு ஒரு பாருங்களேன். நீங்க ஒரு மத்திய தேர்தல் மாநில தேர்தல் மாதிரி மாணவர்களுக்கு ஒரு இம்பாக்ட் என்னன்னா எக்ஸாம் தேதி மாறி போகும். தேசிய தேர்தல் ஒரு இது, மாநில தேர்தல் வருதுன்னா அவங்களுக்கு ஒரு தேதி மாறி போகுது. அடுத்தது நம்ம என்ன பண்றோம், இந்த ஆபீசர்ஸ், பிரிசைடிங் ஆபீசர்ஸ், போலிங் ஆபீசர்ஸோட காஸ்ட், அவங்க டெபுடேஷன் காஸ்ட், அவங்களுடைய செலவு. இன்னொன்னு வந்து முக்கியமான விஷயம், இவங்க ஷன் பண்றாங்க ஐஏஎஸ் ஆபீசர்ஸ்.
செலவு ஒண்ணுமே இல்லைன்னு டேட்டாவோட சொன்னார்ல திரு கான்ஸ்டன்டைன்.
சார் இல்ல இல்ல நான் முடிச்சிடறேன் சார், என்னோட உள் வாங்கிட்டேன் சார். ஷன் இல்ல இல்ல சார், நான் செலவுக்குள்ள வரல.
நாற்பத்தஞ்சு லட்சமும் பத்தாயிரமும் அவர் சொல்றாரு கோடி. ஆ
ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஷன் பண்றாங்க, ஐபிஎஸ் ஆபீசர் ஷன் பண்றாங்க.
சரி சரி,
ஒரு முக்கியமான ஃபைல் சைன் பண்ண வேண்டியது, அந்த ஃபைல் வந்து தேக்கத்தில் வருது.
எவ்வளோ நாளைக்கு?
இரு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் கரெக்டா இல்லையா சார்?
அதுக்கு இப்போ இப்போ அதே கேள்வி உங்களுக்கும் வருது.
அவர் ஆ அதுதான்.
இப்போ இவ்வளோலாம் ஷ இவ்வளோ ஷண்ட் அவுட் பண்ண பிறகு தான் இந்தியா வளர்ச்சி இருக்கா?
கேஎஸ் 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 ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் கேஎஸ்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒன்னு.